முதல்லலாம் சின்ன திரையை பொறுத்த வரைக்கும் ரியாலிட்டி ஷோக்களுக்கு தான் பார்த்திங்கன்னா அதிக வரவேற்பானது கிடைக்கும். பட் இப்போ பார்த்தீங்கன்னா சீரியலுக்கு தான் அதிகமாக சின்ன திரை ரசிகர்களிடையே நல்லா வரவேற்பானது கிடைக்கிது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அது டிஆர்பி ரேட்டிங்ஸ் பார்க்கும்போது தெளிவாக தெரியுது. அந்த வகையில் இப்போது சூப்பராக போயிட்டுருக்க ஒரு தொடர் தான் ayyanar thunai. நாலு பாசமான அண்ணன் தம்பிங்களோட வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை மையமாக வச்சு இந்த சீரியலானது போயிட்டுருக்கு. விறுவிறுப்பான காமெடி உள்ள வகையில் இந்த சீரியலோட கதை இருக்கிறதுனால ரசிகர்கள் விரும்பி பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். லீட் ரோலில் நடிக்கிற எல்லாருமே அவங்கவுங்க கதாபாத்திரங்களை நேர்த்தியாக ஓவர் ஆக்டிங் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரியலாக நடிச்சிட்டு இருக்கிறதுனால நல்லா வரவேற்பானது இந்த சீரியலுக்கு கிடச்சிட்ருக்கு. இந்த நிலையில் இந்த சீரியல் பற்றின ஒரு குட் நியூஸ் தான் பார்த்தீங்கன்னா திரை ரசிகர்களிடையே பரவிட்டுருக்கு.
சின்ன
என்ன அப்படின்னு சொல்லி முழு தகவல்களையும் நம்ம பார்ப்போம். தமிழில் இந்த சீரியல் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சதை தொடர்ந்து மற்ற மொழிகள்லையும் பார்த்திங்கன்னா ரீமேக் ஆகுது. ayyanar thunai serial தெலுங்கில் ரீமேக் ஆகி இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம். இந்த நிலையில் இப்போ பார்த்திங்கன்னா கன்னடத்துலேயும் ரீமேக் ஆகுது. தமிழில் வந்து ஹிட் அடித்ததுனால தமிழ் ஒரிஜினல் சீரியலான ayyanar thunai பார்த்திங்கன்னா இப்போது தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற மொழிகளில் ரீமேக் ஆகிறது அப்படிங்கிறது ஒரு சூப்பரான விஷயம்தான். இந்த விஷயத்தை தான் ரொம்பவுமே சந்தோஷமாக ayyanar thunai serial fan பேஜஸ்லாம் பகிர்ந்துட்டு வராங்க. உங்களுக்கு ayyanar thunai serial பிடிக்குமா என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள்.